இதே நேரத்தில் பயங்கரவாத தடை சட்டம் குறித்து பல்வேறு தகவல்கள் அண்மை காலமாக பேசப்படுகிறது. எனவே சர்வதேச மனித உரிமைகள் ஆணையர் இலங்கைக்கு வருகின்ற சந்தர்ப்பத்திலும் இது தொடர்பிலான பிரச்சினைகளை எழுப்பியிருந்தார். இப்போது தொடர்பான ஒரு தகவல் அரசாங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்ட கருத்தாக வெளியாகிறது. புதிய சட்டம் வரும் வரை தற்போதைய பயங்கரவாத தடை சட்டம் அமுலாகும் என்பது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடாக அமைந்திருக்கிறது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்கள் மாத்திரம் கைது செய்யப்படுவதாக குறிப்பிடுவது தவறானது என்றும் அவ்வாறு நிலைப்பாட்டை சமூகமயப்படுத்த எவருக்கும் உரிமையில்லை. பயங்கரவாதத்தை எதிர்க்க புதிய சட்டம் இயற்றப்படும் வரை தற்போதைய பயங்கரவாத தடை சட்டம் செயற்படுத்தப்படும் என்பதாக அரசாங்கத்தின் சார்பில் இவ்வாறான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. எனவே புதிய சட்டம் வரும் வரை மாத்திரமே நாங்கள் இந்த சட்டத்தை வைத்திருப்போம் என்பதாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிற கருத்துக்களை மையப்படுத்தி இந்த தகவல்களை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். அங்கு ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது ஊடகவியலாளர்களால். அந்த கேள்வி இவ்வாறு அமைகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சுமார் 9 மாதங்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த சுஹேல் என்ற இளைஞர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். பட்டமளிப்பு விழாவுக்கு கூட செல்ல முடியாத நிலைமை இந்த இளைஞனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த இளைஞன் தொடர்பில் சாட்சியங்கள் இல்லை. தற்போது விடுவிக்க முடியும் என்று தெஹிவலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்துக்கு விடயங்களை முன்வைத்துள்ளார். இந்த இளைஞனுக்கு ஏற்பட்ட உளவியல் ரீதியான பாதிப்புக்கு யார் பொறுப்பு கூறுவது என்பதான ஒரு கேள்வி. அதே நேரத்தில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க துப்பாக்கி வைத்திருந்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார். இருப்பினும் அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படவில்லை. ஏனெனில் அவர் முகமது துமிந்த திசாநாயக்க அல்லவே. இந்த நாட்டில் முஸ்லிம் மற்றும் tamil மக்களுக்கு மாத்திரமா பயங்கரவாத தடை சட்டம் செயற்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் மக்கள் மத்தியில் அவ்வாறு தான் இது பற்றி பேசப்படுகிறது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக பேசிய உங்களின் அரசாங்கம் தொடர்ந்து இந்த சட்டத்தை செயற்படுத்துவது நியாயமானதா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அமைச்சர் பதிலளித்திருக்கிறார். அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முஸ்லிம் மற்றும் தமிழர்கள் மாத்திரம் கைது செய்யப்படுவதாக குறிப்பிடுவது தவறானது. அவ்வாறு நிலைப்பாட்டை சமூகமயப்படுத்த எவருக்கும் உரிமையில்லை. இனத்தை அடிப்படையாக கொண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எவரும் கைது செய்யப்படவில்லை என்றும் செயற்பாடு மற்றும் அதனூடான விசாரணைகளை அடிப்படையாக கொண்டே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதிகள் இடம்பெற்றிருக்கின்றன. tamil மற்றும் முஸ்லிம் சமூகத்தை இலக்காக கொண்டு பயங்கரவாத தடை சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக குறிப்பிடுவது இனத்தை அடக்கும் ஒரு செயற்பாடாக அது அர்த்தப்படும். அவ்வாறுதான ஒன்றும் நடக்கவில்லை. மீண்டும் கேள்வி எழுப்பியிருந்தார் அந்த ஊடகவியலாளர். அமைச்சர் அவ்வாறு பதிலளித்ததற்கு பிறகு துப்பாக்கி விவகாரத்துக்காகத்தான் முன்னாள் அமைச்சர் திசாநாயக்க கைது செய்யப்பட்டார். ஆனால் இந்த இளைஞன் தனது கைத்தொலைபேசியில் ஸ்டிக்கர் ஒன்றை வைத்திருந்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்டுள்ளார் என்று கூறிய பொழுது அதற்கு அமைச்சர் பதிலளித்திருக்கிறார். அண்மை காலமாக கைது செய்யப்பட்ட ஒரு சிலர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இது இனத்தை அடிப்படையாக கொண்ட பிரச்சனை ஏதும் இல்லை. போலீசார் முன்வைக்கும் விடயங்களின் அமைவாகவே நீதிமன்றம் இந்த தீர்மானத்தினை எடுக்க போலீசார் முன்வைக்கிற விடயங்களுக்கு அமைவாகவே தீர்மானம் எடுக்கப்படுகிறது. பயங்கரவாத செயற்பாடுகள் மற்றும் இதர குற்றச்செயல்களின் போது தடைமுறையில் உள்ள சட்டத்தையே செயற்படுத்த வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டிருந்தாலும் தற்போது அந்த சட்டம் உள்ளதால் அதனையே அமுல்படுத்த வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகள் கிடைக்கப்பெற்றவுடன் பயங்கரவாதத்துக்கு எதிரான பிரிதொரு சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும். பயங்கரவாத தடைச்சட்டம் குறித்து நாங்கள் குறிப்பிட்ட வாக்குறுதிகள் தொடர்பில் எவரும் சந்தேகம் கொள்ள வேண்டியதில்லை. புதிய சட்டம் இயற்றும் வரையில் நடைமுறையில் உள்ள சட்டம் செயற்படுத்தப்படும். பயங்கரவாத தடைச்சட்டத்தை போலீசார் முறைகேடாக பயன்படுத்துவார்களாயின் பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடலாம். நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைக்கலாம். இவ்விடயம் தொடர்பில் ஆராய்ந்து பார்ப்போம் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு பதிலளித்திருக்கிறார்.